வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் என முதலமைச்சர் MK STALIN பதிவிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, முதலமைச்சர் இந்த பதிவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் என தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்ணா மற்றும் பெரியார் குறித்து அவர் எக்ஸ் பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ளதாவது, அண்ணா வழியில் அயராது உழைப்போம் எனவும் தந்தை பெரியார் குறித்து அண்ணா குறித்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எது நேரிடினும் மனத்திற்பட்டதை எடுத்து சொல்வேன் என்ற உரிமை போர் பெரியாருடைய வாழ்வு முழுவதும் அதிலே அவர் கண்ட வெற்றி மிகப்பெரியது என குறிப்பிட்டுள்ள அவர், அந்த வெற்றியின் விளைவு அவருக்கு மட்டும் கிடைத்துவிடவில்லை எனவும் இன்று அனைவரும் பெற்றுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். தந்தை பெரியாரின் புகழொளியையும் அறிவொளியையும் தந்து நம்மை ஆளாக்கிய தமிழ் தாயின் தலைமகன் அண்ணாவிற்கு புகழ் வணக்கம் என தெரிவித்துள்ளதோடு, நம்முடைய நோக்கம் பெரிது, அதற்கான பயணமும் பெரிது என குறிப்பிட்டுள்ள அவர், வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் எனவும் நாம் மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்று லட்சிய பாதையில் பயணத்தில் வெல்ல பாடுபடுவோம் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.